அண்மைச் செய்தி. கும்மிடிப்பூண்டியில் மேலும் ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் பொன்னேரி அருகே மேலும் ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களோடு நேரலையில் செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். பார்த்திபன், வணக்கம். தற்போது திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே சிறுமி ஒருவர் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அடங்குவதற்குள் பொன்னேரி பகுதியில் மற்றும் ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக புகார் எழுந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருவேறு இடங்களில் இரண்டு சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்கு ஆளாக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே திருவள்ளூர் மாவட்டத்தில் 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று இன்று வீடு திரும்பியிருக்கிறார். இந்த சம்பவம் அடங்குவதற்கு முன்பதாக, இந்த சம்பவத்தை ஈடுபட்டக்கூடிய குற்றவாளியை கைது செய்வதற்கு முன்பதாக அடுத்த 2 நாட்களே மேலும் ஒரு சிறுமி தற்போது, அதாவது அதே கும்மிடிப்பூண்டி, புது கும்மிடிப்பூண்டி என்ற பகுதி சொல்கிறார்கள், அந்த புது கும்மிடிப்பூண்டி பகுதியில் மேலும் ஒரு சிறுமி, 11 வயது சிறுமி, அந்த சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தில் 2 பேர் இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்று சிப்காட் போலீசார் வந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தில் சிப்காட் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. ஏற்கனவே ஒரு சம்பவத்தில் எதிரொலியானது பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நடந்து செல்லக்கூடிய பட்ட பகல் நடந்து செல்லக்கூடிய ஒரு 10 வயது சிறுமியை வாய் பொத்தி கை கால் கட்டி அந்த அருகில் இருக்கக்கூடிய ஒரு புதருக்குள் கூட்டு சென்று அந்த கொடூரன் வந்து அந்த சிறுமியை வந்து இது போன்ற ஒரு வேதனையை ஊற்றுகிற செயலை ஈடுபட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரை 8 நாட்கள் ஆகியும் ஒரு பக்கம் வந்து போலீசார் வந்து கைது செய்யவில்லை என்று அந்த 10 வயது சிறுமியுடைய உறவினர்கள் குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். தற்போது அதே கும்மிடிப்பூண்டி, புது கும்மிடிப்பூண்டி பகுதி ஒரே காவல் சரகத்துக்கு உட்பட்ட பகுதி. இந்த பகுதியில அதுவும் சிப்காட் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதி. இந்த பகுதியில மேலும் ஒரு சிறுமி இந்த போல ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது நம்ம நிற்கக்கூடிய இந்த இடம் வந்து பொன்னேரி அரசு மருத்துவமனை. இந்த அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் இந்த சிறுமிக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட 4 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து தொடர் சிகிச்சையில சிறுமிக்கு சிகிச்சையானது மருத்துவர்கள் அளித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த பகுதியில் வந்து போலீசார் வந்து அந்த சிறுமிக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சம்பவத்தை குறித்து முழுமையான விசாரணை செய்யணும். அது மட்டுமின்றி இந்த சம்பவத்தை மறைப்பதற்கு தான் பார்க்கிறார்கள் தவிர்த்து இந்த சம்பவத்தை ஈடுபடுபவர்களை கைது செய்து துரிதமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வந்து போலீசார் எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இது குறித்து முழுவதுமாக இந்த சிறுமிகள்லாம் பாதுகாப்பு வேண்டும் என்று தற்பொழுது இங்க இருக்கக்கூடிய பொன்னேரி வட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செக்ரட்டரி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. அவரிடம் சில கேள்விகளை முன்வைப்போம். சார் வணக்கம். நீங்க வந்து இந்த இரண்டு சிறுமிகளுக்கும் வந்து உடனடியாக குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. இது வந்து தொடர்ந்து இது தொடர்கதையாக கொண்டு வருகிறது. பட்ட பகல்ல ஒரு சிறுமிக்கு இது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அரசுக்கு என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறது, என்ன குற்றச்சாட்டை நீங்க இப்ப முன் பண்ண?
கடந்த 8 நாளுக்கு முன்னாடி ஒரு சிறுமி வந்து நம்ம திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கம் பகுதியில் வந்து ஒரு சிறுமி, 10 வயது சிறுமி வாயை பொத்தி மாந்தோப்புல கூட்டு போயிட்டு பாலியல் சீண்டல் கூட கிடையாதுங்க, குழந்தைங்க, பச்சை குழந்தை, அப்படிப்பட்ட ஒரு குழந்தைய வந்து கூட்டு போயிட்டு ஒரு பாலியல் வன்கொடுமை செய்கிற அந்த மிகப்பெரிய கொடூரனை வந்து இதுவரையும் 8 நாள் ஆச்சு, நீ 9 நாள் ஆகுது, இதுவரையும் வந்து அவனை வந்து கைது பண்ணாமல் 3 தனிப்படையை அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு 3 தனிப்படையை அமைச்சு இதுவரையும் பிடிக்கல. இதுவரையும் பிடிக்காம இந்த காவல்துறை என்ன பண்ணுதுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா காவல்துறை வந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அந்த கண்ட்ரோலில் இருக்கும்போது இதுவரையும் கைது செய்யறதுக்கு என்ன காரணம் நமக்கு தெரியல. அந்த ஒரு பச்சை குழந்தைய ஒரு அந்த டிவியில் பார்க்கும்போது நமக்கு வந்து மனசு பதறுது. அவ்வளோ ஒரு நமக்கே வந்து அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இதுவரையும் 9 நாள் ஆச்சு அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியல. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அது முடியறதுக்கு முன்னாடியே ஒரு 2 நாள் கழிச்சு புதுக்கு முடிப்புல இன்னொரு சிறுமி, ஒரு 10 வயது சிறுமி, அது ஒரு பாலியல் வன்கொடுமையில பாதிக்கப்பட்டு இங்கே பொன்னியர் அரசு மருத்துவ அனுமதிப்பட்டிருக்குது. அதையே வந்து இந்த காவல்துறையை வந்து கண்டுபிடிக்க முடியல. இப்படிப்பட்ட ஒரு காவல்துறை இந்த தமிழ்நாட்டில் இருந்தான்னா இல்லா கட்டினான்னு தெரியல. இப்படிப்பட்ட சிறு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத இந்த தமிழ்நாடு வாழறதுக்கு அருகதையற்ற ஒரு தமிழ்நாடாக இருக்குது. இது மாதிரி தமிழ்நாட்டில் நம்ம எப்படி வாழ முடியுன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இங்கே ஒரு சட்ட ஒழுங்கே இல்லாமல் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம வாழறதுக்கு நம்ம என்ன ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, நமக்கு ஒரு விஷயம் இருக்குது. அதனால வந்து தமிழக முதல்வர் தான் இதுக்கு வந்து பதில் சொல்லணும். இதுவரையும் இவ்வளவு விஷயம் நடந்தோம் தமிழக முதல்வர் இது வந்து இதை விட ஒரு கொடுமையான விஷயம் தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாதுங்க. இது நிகழ்ச்சியை விட ஒரு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் தமிழக முதல்வர் என்னவோ செய்யறாரு. ஆனால் இதுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்கல தமிழக முதல்வர். ஒரு பச்சை குழந்தையை விட தமிழ்நாட்டில் என்னங்க நடக்குது? இதை விட என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? இதுக்கு ஒரு கேள்வி கேட்கல, இதுக்கு ஒரு தனிப்படை அமைச்சு பிடிக்கிறன்றாரு, இதுவரையும் ஏன் பிடிக்கலன்னு கேட்கறேன். ஒரு பச்சை குழந்தைங்க அதே வந்து வேற மினிஸ்டர் எம்எல்ஏ வீட்டில் நடந்தா இது நடந்திருக்குமா? ஒரு சாதாரண சாமானிய வீட்டில் நடந்திருந்தா அமைதியா இருக்காங்க தமிழ்நாடு. இது வந்து சட்ட கேவலமாக்குதுங்க, கேவலமாக தமிழ்நாடே கேவலமாக்குதுங்க. இது வந்து உடனடியாக வந்து இது நடக்கலைங்க. ஏன் இது அருகதற்ற அரசியலுங்க, அருகற்ற அருகதையே இல்லைங்க. இங்கே வந்து வாரத்துக்கு அருகதி கிடையாதுங்க. இது மாதிரி ஒரு நாட்டில் வந்து நாங்கள் மட்டும் கிடையாதுங்க. ஒரு குழந்தைக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இங்கே வந்து காவல்துறை வந்து அது வாரதே வேஸ்ட்டுங்க. ஸ்காட்லாந்துக்கு இணையான போலீஸ்ன்னு சொல்கிறாங்க. வேஸ்ட், தமிழ்நாடு வேஸ்ட்.
தற்போது அவர் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, இங்க இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. காவல்துறையில தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், தனிப்படை அமைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்களே தவிர்த்து ஏன் இதுவரை வந்து இன்னும் வந்து அவர்களை வைத்து கைது செய்யவில்லை, அந்த தனிப்படை வந்து ஏன் வந்து இந்த இரண்டு சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்யவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டை வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டே விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது மோனிகா, என்னவென்றால் முதல் சம்பவம் அந்த 10 வயது சிறுமியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நபரை வந்து கைது செய்ய வேண்டும். அதே போல மேலும் ஒரு சிறுமி தற்போது பொன்னேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய இந்த சூழலில் அவருக்கு சிகிச்சை முடிந்து நல்ல முறையில் வீடு திரும்ப வேண்டும். அது மட்டுமின்றி இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்களை வந்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையாகவும் குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.